Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிம்பிளான ரொம்ப ஈஸியாக தைச்சி முடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சுடிதார் டாப் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நைட்டி கிளாத்து. இதில் வந்து 3 மீட்டர் இருக்குது. இந்த 3 மீட்டர் கிளாத்தில் வந்து அவங்க எனக்கு டாப் தைக்கணும், ஸ்ட்ரெயிட் அம்பர்லா தைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நம்ம எப்படி ஸ்டிச் எப்படி வெட்டுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கீழே அந்த பிசு இருக்கிற இடத்துல வந்து நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். நம்ம ப்ளவுஸ்லாம் எப்போயுமே கைக்கு போடும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு லைன் போட்டு அதை கட் பண்ணி நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ மேலே வந்து அவங்களுடைய லென்த் வந்து 44 இன்ச் இருக்குது. அந்த 44 இன்ச்சை வந்து நான் கீழேருந்து மேலே வரைக்கும் நான் எடுத்து அதை மார்க் பண்ணி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்த அளவை வந்து நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் இருந்து தான் நம்ம ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து எடுக்க போகிறோம். இவங்களுடைய ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து 6.75 இன்ச் இருக்குது. நான் 6.75 இன்ச் எடுத்துகிட்டு அவங்க ஹாஃப் ஷோல்டர் அளவு வந்து 4 இன்ச் இருக்குது. 4 இன்ச் நான் எடுத்துக்க போகிறேன். எடுத்து முடிச்சுட்டு அந்த இடத்துல நான் ஆம்கோல் அவங்களுக்கு 6.5 இன்ச் இருக்குது, அதையும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு இப்போ நெக்கோட அளவு ஒரு நெக்கு 5, இன்னொரு நெக்கு 5.5 இருக்குது. அந்த அளவையும் நான் எடுத்துக்கிறேன். இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுமே மிஸ் ஆகாது, எல்லாமே கரெக்டாக வந்து ஈவனாக வரும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு நெக்கு ஒரு சைடு இறங்கியிருக்கு, ஒரு சைடு ஏறி இருக்குது, ஒரு கை நல்லா இருக்குது, இன்னொரு கை நல்லா இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் தைக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எல்லாத்துலேயுமே வந்து நான் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கப்புறமா நான் பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக் இதில் எந்த நெக் சின்னதாக இருக்குதோ அந்த நெக்கோட அளவை வந்து நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் வளைவெல்லாம் போட்டாச்சு. ஆம்கோல் வளைவு 1.5 இன்ச் போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள் வளைவும் சேர்த்து நான் போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் 14 இன்ச்சில் வந்து அவங்க இடுப்போட வளைவு வரும். நெக்ஸ்ட்டு கீழே ஹிப் இருக்கும் பார்த்தீங்களா, லோ ஹிப், அந்த இடத்துல உள்ள அளவும் நான் வந்து உயரத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். உயரம்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா ஒவ்வொன்றுக்கும் அதுக்குரிய அகலத்தை வந்து நான் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம செஸ்ட் அளவும் கீழே லோ ஹிப் அந்த கீழ் அளவு வந்து ஒரே சைஸுக்கு மேக்ஸிமம் வரும். நம்மளுக்கு இந்த இடுப்பு செஸ்ட்டுக்கு கீழே இருக்கிற அந்த பெஸ்ட் அளவு தான் கொஞ்சம் வந்து கம்மியாக வரும். அந்த வளைவெல்லாம் இப்போ கொடுத்தாச்சு. இப்போது அந்த ஹிப்பில் இருந்து கீழே எவ்வளோ துணி இருக்குதோ அந்த அளவு ஃபுல்லாகவே நான் எடுத்துக்க போகிறேன். அதில் வந்து கட் பண்ணுறதுக்கு கிடையாது. ஹிப்பில் இருந்து அந்த கீழே இருக்கிற ஃபுல் அளவு நான் எடுத்துகிட்டு கீழே இருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு மட்டும் மேலே தள்ளி நான் வந்து ஒரு கர்வ் கொடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அம்பர்லா நம்ம தைக்கும்போது ஒரு பக்கம் கீழே தொங்கிக்கிட்டே இருக்கும், ரெண்டு சைடுமே தொங்கிக்கிட்டே இருக்கும். அந்த இது இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் கீழேருந்து 2.5 இன்ச்சு எடுத்து நம்ம இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கும் போது ஒரே ஒரு கிளாத் மட்டும்தான் போட்டிருந்தேன். இப்போ வந்து 2 கிளாத் இருக்கும். அவங்க 2 டாப் வந்து தைக்க சொல்லியிருந்தாங்க. ரெண்டையுமே சேர்த்து போட்டு நான் இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ எந்தெந்த இடத்துலலாம் நான் வந்து தையலுக்காக விட்டுருக்கணும் அந்த இடம் ஃபுல்லாகவே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு பாடி பார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கை பார்ட் வந்து எடுக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து கீழே உள்ள பார்ட் வந்து ஓப்பனாக தான் வச்சுருந்தோம். அதனால் மேல் உள்ள பார்ட் ஃபுல்லாகவே ஃபோல்டிங்கில் இருக்கும். அந்த ஃபோல்டிங்லேருந்து நம்ம கை எடுக்கும்போது நம்மளுக்கு 3/4 தாராளமாக எடுக்கலாம். இப்போ இவங்களுடைய கையால் வந்து 14 இன்ச் இருக்குது. நான் தையலோடு சேர்த்து 15.5 இன்ச் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம எப்போயுமே இந்த ஷோல்டருக்கு பக்கத்தில் 2 இன்ச்சும் அந்த ஆம்கோல் வளைவு கொடுக்கறதுக்காக 3.5 இன்ச்சும் நான் எடுத்துக்கிறேன் இவங்களுக்கு.
எடுத்து முடிச்சுட்டு இவங்க அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 10 இன்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த 10 இன்ச்சை நான் மேலே எடுத்துகிட்டு கீழ் கை அளவு வந்து இவங்களுக்கு 7.5 இன்ச் இருக்குது. அந்த 7.5 இன்ச்சை எடுத்துகிட்டு இப்போ ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்காக லைன் போட்டு கோடு போட்டு அதில் கட்டம் போட்டு அதெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஸ்லீவ் வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இதில் வந்து சென்டர் நாச் வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு கிளாத்துமே இதில் இருக்குது. நம்ம அப்புறமா இதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் வந்து நான் என்ன பண்ண போறேன், கிராஸ் பீஸ் எடுக்க போகிறேன். நம்ம நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கணும் பார்த்தீங்களா? அதனால் நான் ஃபுல் கிராஸாக இருக்கிற மாதிரி நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது கிராஸ் பீஸ் கட் பண்ணும்போது நம்மளுக்கு அகலம் தான் ரொம்ப முக்கியம். உயரம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வரும் நம்ம அதை அளந்து நம்ம கட் பண்ண முடியாது. அகலம் வந்து 1.25 இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து 1.25 இன்ச் வந்து மெஷர்மெண்ட்டு தெரில அப்படின்னா நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். தெரிகிறவங்க அப்படியே நம்ம ஈஸியாகவே கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் நெக்குக்கு கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காண்டி இதையும் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாமே சேர்த்து நான் ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிறேன். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு கிளாத் நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன்னா தச்சு முடிக்கிற வரைக்கும் அதில் இருக்கிற ஒரு சின்ன பிட்டை கூட நான் கீழே போட மாட்டேன். எல்லாமே பத்திரமா வச்சுருப்பேன். தச்சு முடித்து அதுக்கப்புறமா அது தேவையில்லைன்றப்ப தான் அந்த கிளாத் வந்து கீழே போகும். நெக்ஸ்ட் நம்ம இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கேற்றபடி ஒரு நூல் எடுத்து பாபினில் நூல் சுற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை செட் பண்ணிவிட்டு எப்போயுமே நூல் சுற்றும் போது நான் என்ன செய்வேன்னா, இந்த மாதிரி நம்ம ஃபுட்டரை வந்து மேலே தூக்கி விட்டுக்கணும். நண்டுக்கால் மேலே இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் நூல் சுற்றிக்கோங்க. நான் அதை ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து கை தான் ஃப்ரெண்ட்ஸ் தைக்க போகிறேன். கையில் வந்து நான் இன்னும் உள்வளைவு வெட்டலை. நான் அரை இன்ச்சுக்கு வந்து நான் உள்வளைவு இதில் வரைஞ்சி நான் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ சென்டர் வந்து ரெண்டையுமே ஜாயிண்டாக ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் எந்த பக்கமும் பிசுறு இல்லாத மாதிரி நீட்டாக வச்சுட்டு உள்வளைவு இப்போ அரை இன்ச்சுக்கு நான் அதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்தோடனே கையில் வந்து கீழே நான் 1 இன்ச்சுக்கு தான் நான் தையலுக்காக விட்டுருந்தேன். அந்த இதை நான் அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கிறேன். 1 இன்ச் அளவு உங்களுக்கு தெரிலனா நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை மடித்து அடிச்சுக்கலாம். இது வந்து ஈஸியான மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து நம்ம லைனிங் போடாமல் ஒரு சுடிதார் தைக்கிறோம்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கை முடிச்சிட்டேன். கை முடிச்சதுக்கப்புறமா நான் இப்போ வந்து பாடி பார்ட்டை எடுத்துகிட்டு அதில் நான் நெக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இருக்கிறதுலே சின்ன சைஸ் எது இருந்துச்சுன்னா இது பேக் சைடு நெக்கு தான் இருந்துச்சு. அதனால் நான் பேக் சைடு நெக்குக்குரிய அந்த பீஸ் எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கு இப்போ நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் நெக்கு அவங்களுக்கு வந்து 5.5 இன்ச் இருந்துச்சு. அந்த 5.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். இதில் ஆம்ஹோலும் நான் வந்து கட் பண்ணலை. அதனால் இப்போ ஆம்ஹோல் ஒரு அரை இன்ச்சுக்கு குளிச்சு நான் கட் பண்ணிவிட்டு நெக்கு அவங்களுக்கு இப்போ நான் இலை நெக்கு போட போகிறேன். ஏன்னா ஃப்ரண்ட் பேக் ஒரே மாதிரி இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அந்த கோமனிக்கு வந்து கீழே மட்டும் லைட்டாக ஒரு பெண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த இலை நெக்கு தான் இப்போ போட போகிறேன். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நெக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து கிராஸ் பீஸ் நான் ரெடி கட் பண்ணியிருக்கிறத எடுத்து இப்போ நான் கிராஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கிராஸ் பீஸ் வந்து இந்த பொசிஷனில் இப்போ நான் வச்சு தைக்கிறேன், இதே பொசிஷனில் வச்சு தான் நம்ம தைக்கணும். நெக்ஸ்ட் வந்து மடிச்சு அடிக்கும் போதும் பார்த்துக்கோங்க, அந்த ஜாயின் இருக்கிற எல்லா இடத்துலையுமே அதை எடுத்து விட்டு எடுத்து விட்டு மடிச்சு அடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ டீட்டெயில்ஸாக நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து பிகினர்ஸ் வந்து என்னோடய சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்களுக்காக தான் இவ்வளோ டீட்டெயில்ஸாக நான் வந்து இதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் இப்போ புதுசாக நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்து நீங்கள் நெக்கு கட் பண்ணி தைக்கிறவங்களா இருந்தாலுமே இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லும்போது நீங்கள் ஈஸியாக அதை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அந்த பீஸை எடுத்துகிட்டு நான் ஃப்ரண்ட் நெக்கோட நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு நான் தையல் போட்டுட்ருக்கேன். அந்த கர்வ் வரும்போது கொஞ்சம் குட்டியாக மடித்து விட்டுட்டு ஊசி அதுக்குள்ளே நிப்பாட்டிட்டு நம்ம தையல் போடலாம். இப்போ தையல் போட்டு முடிச்சாச்சு. நம்ம குட்டி குட்டியாக எப்போயுமே நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா, அதேமாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த சென்டரில் வந்துட்டு நான் இந்த சைடு கட் பண்ணாமல் பேக் சைடு திருப்பி வச்சுட்டு அந்த கர்வ் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதுக்கப்புறமா நான் அந்த கர்வுக்கு நேராக கட் பண்ணி விட்றேன். அப்போ தான் நீட்டாக வந்து வரும். சில டைம் நம்மளுக்கு எங்கே மடிச்சிருக்கோம் அப்படின்றது ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது தெரியாது, ஆனால் பேக்கில் பார்க்கும்போது ஈஸியாகவே தெரியும் அந்த தையலெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே இப்போ ப்ரெஸ் தையல் போட்டுட்ருக்கேன், அமுக்கு தையல் போட்டுட்ருக்கேன். அந்த கர்வ் வரும்போது மட்டும் ஊசியை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா டேர்ன் பண்ணினீங்கன்னா ஃபினிஷிங் வந்து அந்த கர்வில் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ தைச்சி முடிச்சதுக்கப்புறமா திருப்பி விட்டுட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன். இது வந்து இந்த தையல் எப்படி இருக்கும்னா ஒரு 1/4 இன்ச்சில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலுமே ஒரு மாதிரி மட மடன்னு அந்த இடம் வந்து பெண்டாகி வந்துட்டுருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்தாலுமே நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஒரு 1/4 இன்ச் இருக்கிற அளவுக்கு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரியே இப்போ வந்து பேக் பீஸும் நான் தைக்க போகிறேன். அதே மாதிரியே பேக் பீஸோட நல்ல பக்கத்தை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் வந்து கிராஸ் பீஸ் வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு நான் தையல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் வந்து கர்வ் இல்லாததுனால நம்ம நீட்டாக அதிலேயே அந்த கிளாத்தை வச்சு வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுலேயும் குட்டி குட்டி நாச் போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறமா இதுலேயும் அமுக்கு தையல் போட்டு நம்ம தைச்சிக்கலாம். ஈஸியாக எப்பயுமே நம்ம வந்து ஒரு ப்ளவுஸோ இல்லை சுடிதாரோ ஏதோ தைக்கிறோன்னா நம்மளுக்கு இது ஈஸி மெத்தடில் நம்மளுக்கு வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க செய்கிறாங்க அப்படின்றத அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி செய்யணும் அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொல்கிறேன்னா எனக்கு வந்து இந்த கைவாகு ஈஸியாக வருது, உங்களுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்கும். நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ண முடியாது, எல்லோரும் பண்ணுற மாதிரியும் பண்ண முடியாது. அப்போ நம்மளுக்குன்னு யூனிக்காக இருக்கக்கூடிய அந்த ஸ்டைலை வந்து நம்ம எப்போவுமே கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ நெக்கு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி கை முடிச்சிட்டோம், இப்போ நெக்கு முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டு ஷோல்டரையும் நான் ஜாயின் பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு ஷோல்டரோட நல்ல பக்கத்தையும் ஒன்றா வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காகவே தையல் போட்டுக்க ஃப்ரெண்ட்ஸ். ஷோல்டர் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியமான ஒரு இடம். அதனால் நம்ம நல்லா ரெண்டு தையல் நல்லா குட்டி குட்டி தையல் லைனில் வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டரும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நான் இந்த ஷோல்டரில் ஒரு அமுக்கு தையல் போட போகிறேன். அந்த அமுக்கு தையல் போடுறதுக்கு முன்னாடி அந்த தையல் துணி இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே பேக் சைடு பார்த்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து அமுக்கு தையல் போடுறேன். இது எதுக்குன்னா இது வந்து நம்மளுக்கு முன்னாடி துணி அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நம்மளுக்கு முன்னாடி வராமல் பேக் சைடு போயிடும், பார்க்கவே நீட்டாக இருக்கும். அப்போ இப்போது நான் ப்ரெஸ் தையல் போட்டதுக்கப்புறமா அந்த ஓரமாகவே நெக்கு லைனில் இப்போ நம்ம ஓரமாக தையல் போடலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நம்ம ஓரமாகவே இந்த தையலை போட்டுட்டு ஃபுல்லாகவே நெக்கு ஃபுல்லாகவே அந்த ரெண்டு டபுள் லேயரில் நம்ம தையல் போடுவோம் பார்த்திங்களா, அந்த டபுள் தையலுக்கு இப்படி நான் போடுறேன். இதில் ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து நூல் கட் பண்ணி கட் பண்ணி தைக்க வேண்டாம். இந்த மெத்தடில் நீங்கள் தைக்கும்போது இந்த நெக்கு லைன் ஃபுல்லாக முடிச்சு வரும்போது தான் நம்ம நூல் கட் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். இப்போ ஷோல்டர்கிட்ட லாஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துல வந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இருக்கிற ஷோல்டர்லையும் நான் வந்து அமுக்கு தையல் போட்டு வெளியே எடுத்துக்கிறேன். இப்படி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரே டைமில் நூல் கட் பண்ண வேண்டியது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்கும் அந்த ஷோல்டர் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் கை ஜாயின் பண்ண போகிறேன். எப்போவுமே கை ஜாயின் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா சென்டரில் இருந்து தான் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு ட்ரெஸ் தைக்கிறோம்னா கரெக்டாக அதே அளவுக்கு எடுத்து தைக்கிறது கிடையாது. கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா தான் வச்சுருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணி தூக்கி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பத்தாம போச்சுன்னா அதுக்கு ஜாயிண்ட் கொடுத்து அது பண்ணி அது நம்மளுக்கு வேலை இன்னுமே இழுக்கும். ஏன்னா நான் தையல் பழகிக்கிட்டு இருக்கும்போது நிறைய டைம் வந்து இந்த இதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன். அதனால துணி வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம அவங்களுக்கு பத்தாமல் தச்சு கொடுத்தா தான் அது வந்து நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையாகும். இப்போ வந்து கை அந்த சென்டர்லேருந்து நான் ரிட்டன் வந்துட்டு திரும்ப ரிட்டன் ஒரு லேயர் போடுவேன். அப்போ ரெண்டு ரெண்டு தையல் வந்து அந்த ஆம்ஹோல் வளைவில் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கெல்லாம் துணி வந்து அதிகமாக கிளியல் படுதோ அந்த இடத்துல எல்லாம் நம்மளுடைய ஸ்டிச்சிங் வந்து அதிகமாக இருக்கணும். ரெண்டு ரெண்டு தையல் போடுறதுல தப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கை முடிச்சிட்டேன். இன்னொரு கையை நான் முடிச்சுக்கிறேன். முடிச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட் உள்ள கையுமே அதே மெத்தட் தான் நான் தைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் வச்சு அதை ஜாயின் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போது ரெண்டு கை முடிச்சதுக்கப்புறமா கீழ் கையோட அளவு அவங்களுக்கு 5.5 இன்ச் இருக்குது. அந்த 5.5 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு இப்போது அவங்க ஆம் ஹோல் அளவெல்லாம் நான் இதில் எடுக்கலை. இப்போது ஹிப் அளவு வந்து 1.5 இன்ச் நான் தையல் விட்டது. அந்த 1.5 இன்ச்சை நான் வந்து சைட்லேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த தையலில் ஒரு கையை வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம கையோட அந்த அளவில் தைச்சிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதை இழுக்கும் போது ஒரு லைன் வரும். அந்த லைனுக்கு நேராக நம்ம தையலை போட்டு கொண்டு வந்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஆம் ஹோல் அளவு பர்ஃபெக்டாகவே கண்டிப்பாக வரும். நீங்கள் இதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அந்த ஓப்பன் அளவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கீழே லோ ஹிப்பில் அந்த அளவில் வரும்போது நான் 1 இன்ச்சுக்கு வந்து அதை நான் வந்து சுருக்கி கொண்டு வர போகிறேன். அந்த வளைவில் 1.5 இன்ச் கொண்டு வந்தது கீழே வர வர நான் 1 இன்ச்சுக்காக சுருக்கி கொண்டு வந்து கீழே முடிகிற வரைக்கும் அந்த தையல் போடுற அளவுக்கு மட்டும் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து close top, straight close top. நம்மளுக்கு நிறையவே கிளாத் கிடையாது, கீழே அம்பர்லா அளவுக்கு கிளாத் இல்லை. அதனால் கீழே வரும்போது சின்ன தையலாகவே கொண்டு வந்துருங்க. இப்போ நான் ரெண்டு சைடுமே நான் தச்சு முடிச்சிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே வளைவு அந்த பாட்டத்தில் இருக்கிற அந்த கிளாத்தையும் நம்ம மடித்து தைக்க போகிறோம். இப்போது இந்த மடிப்பு மடிக்கும் போது சில பேர்த்துக்கு வந்து வளைவு வரவே வராது. அது என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வளைவு கீழே வந்து கட் பண்ணும்போது வளைவு ஒன்று அதிகமாக கட் பண்ணியிருப்பீங்க. இல்லாட்டினா வளைவு போடாமலே, அதாவது இந்த கீழே வந்து 2.5 இன்ச் எடுக்க சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் கட் பண்ணும்போது அதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த 2.5 இன்ச் எடுக்காமல் 3, 3.5, 4 அந்த மாதிரி எடுக்கும்போது வளைவு அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு தைக்கிறதுக்கு அந்த வளைவு கிடைக்காது. அதனால் கீழேருந்து ஒரு 2 இன்ச் 2.5 இன்ச் மட்டும் நீங்கள் மேலே எடுத்து அதில் ஒரு கர்வ் கொடுத்து தைச்சிங்கன்னா பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இதில் வந்து சென்டரில் 2 பட்டன் வச்சுட்டு இப்போ பார்க்கவே இந்த லுக் வைஸாக ரொம்ப அழகாக இருக்குது. இது நைட்டி கிளாத்துன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அம்பர்லாவும் அவங்களுக்கு ஏற்ற அப்படியே குட்டியாக அழகாக கொண்டு வந்தாச்சு. அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் பெருசு அப்படின்றதுனால நமக்கு ஷேப் வந்து அவ்வளோவா தெரியாது. ஆனால் அவங்க போடும்போது கண்டிப்பாக இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு அந்த தொப்பை இதெல்லாம் தெரியாமல் ரொம்பவே அழகாக தைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.